السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما كان صلاتهم إلا ليطوف البيت مكاء وتصديا. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: من رأى منكم منكرا فليغير بيده، فإن لم يستطيع فبلسانه، فإن لم يستطيع فبقلبه، ذلك أضعف الإيمان. أو كما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நம் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபவு தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், பெரியோர்கள், நல்லோர்கள், இமாம்கள், இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இஸ்லாமிய மாதங்களின் ஆறாவது மாதமான ஜமாத்துல் ஆகிருடைய முதல் ஜும்மாவினை நாம் எல்லாம் இருக்கிறோம். வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை மொழிந்தவர்களாம். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு ஷரியத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாம். எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்த்திருக்க சொன்னார்களோ அது அத்துணையும் விட்டும் அறவே விலகி இருக்கக்கூடியதாம். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை செலவுகள், சிரமங்கள் இல்லாத, கஷ்டங்கள் இல்லாத, ஆரோக்கியமான, சரீர சுகமான, இன்பமான வாழ்வினை வாழும் காலமெல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய நற்பேற்றினையும், மேலும் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னென்ன துவாக்கள் கயிறு பரக்காத்துக்களை எல்லாம் கேட்டார்களோ, துவா செய்தார்களோ, அது அத்தனை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் அவன் நமக்கு வழங்கிய நிஅமத்துக்களுக்கு அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக காலங்களில் சில காலங்களை, நேரங்களில் சில நேரங்களை, வாரங்களில் சில வாரங்களை, இடங்களில் சில இடங்களை அல்லாஹ் மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறான், சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அடையாள சின்னமாக அத்தாட்சியாக திகழக்கூடிய, அவனை வணங்கி வள வணங்கி வழிபடக்கூடிய முதல் பள்ளிவாசல் என்று சொல்லப்படக்கூடிய காபா ஷரீஃப் மஸ்ஜிதுல் ஹராம், அந்த பூமியும் சிறப்பிற்குரிய பூமி, பரக்கத்தான பூமி. அல்லாஹ்வுடைய முதல் பள்ளிவாசல் காபத்துல்லா ஹரம் ஷரீஃப் என்பது அவனுடைய அத்தாட்சி. யாரும் அந்த பள்ளிவாசலுக்குள் வந்தால், காபா ஷரீஃபுக்குள் போனால் அவர் எந்த ஒரு பயமும் அவருக்கு இருக்காது, அச்சமற்றவராக ஆகிவிடுவார், மன நிம்மதியை பெறுவார். பரக்கத்தான பூமி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி அது. அப்பேற்பட்ட சிறப்பிற்குரிய பூமியில் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அங்குள்ள அரசாங்கம் வேறு பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. சவுதி அரசாங்கம் என்று பல நிறங்கள் மாறிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே பூமியில் தான் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்தார்கள். இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக வஹி இறங்கப்பட்ட, திருக்குர்ஆன் இறக்கப்பட்ட பூமி அந்த காபா மக்கா. அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிற பொழுது லல்லதி பக்கத்த முபாரக்கன், பக்கா என்று சொல்லப்படக்கூடிய பரக்கத்தான பூமி என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். அப்பேற்பட்ட சிறப்பிற்குரிய பூமி, மலக்குமார்கள் படை சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள், தஜ்ஜால் கூட அந்த இடத்திற்கு வர முடியாது. அப்பேற்பட்ட பரக்கத்தான பூமியில் இன்றைக்கு ஐரோப்பிய கலாச்சாரங்கள் எல்லாம் வந்துவிட்டது.
இந்த இரண்டு மூன்று வாரங்கள் மேற்கத்திய கலாச்சாரங்கள் எல்லாம் அந்த நாட்டினுடைய அரசாங்கம் அனுமதித்து அந்த பூமியில் இது போன்ற களியாட்டங்கள் எல்லாம் நடக்குமா என்று யோசிக்கிற அளவுக்கு மிக மோசமான பாதையில் அந்த காபா மோசிமுர் ரியாத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நடந்ததை நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கமான அவமானமான ஒரு தீன் பரவிய இடம் அது, இஸ்லாம் பரவிய இடம், எல்லா மக்களுக்கும் முன்னோடியாக திகழக்கூடிய அந்த இடத்திலிருந்து இப்பேற்பட்ட பாவமான காரியங்கள் நடப்பது சர்வதேச அளவிலிருந்து உள்ளூர் வரைக்கும் அனைத்து நபர்களும் கண்டனங்களும் எச்சரிக்கைகளும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு மோசமான காரியங்கள் இன்றைக்கு அந்த அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. மதுவை ஒழித்த ஊர் காபா ஷரீஃப், ஹரம் ஷரீஃப், மக்கா நகரம். இன்னைக்கு அங்குள்ள சூப்பர் மார்க்கெட்டுகளில் சாதா கடைகளில் முதற்கொண்டு மதுவை ஹலால் ஆக்கியிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய மோசம் பாருங்க. ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் எந்த இடத்திலும் ஒன்று கூடக்கூடாது. அவன் எந்த லாட்ஜில் வேணாலும் தங்கலாம், யார் கூட வேணாலும் உல்லாசமாக இருக்கலாம். இது அந்த நாட்டினுடைய அரசாங்கம் அனுமதி தந்திருக்கிறது. எவ்வளவு பெரிய கேவலம்! மக்கா இஸ்லாம் பரவிய இடம், முதல் பள்ளிவாசல், அல்லாவை வணங்கிய அவன் விதித்த அவன் அத்தாட்சிகள் உள்ள சிறப்பிற்குரிய பள்ளிவாசல் இருக்கக்கூடிய இடத்தில் இது போன்ற அங்குள்ள சவுதி அரசாங்கம் பல்வேறு நிறம் மாற்றங்களை வண்ணங்களை மாறிக்கொண்டு புதிது புதிதாக எங்கே பல பாவங்கள் ஒழிக்கப்பட்டதோ இன்னைக்கு அங்கே அது அனுமதிக்கப்படுகிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். திருமறையை அல்லாஹ் சொல்லி காட்டுகிற பொழுது, ஒமை யுரீது ஹர்ஸ வதும்மி, காபா இருக்கக்கூடிய அந்த பூமியில் ஏதாவது ஒரு அநியாயம் நடந்தது என்று சொன்னால், ஏதாவது மாற்று பாதையில் சென்றார்கள் என்று சொன்னால், நுதிகுஹு மின் அதாபின் அலீம், கடுமையான வேதனையை கொண்டு அவர்களை நான் சோதிப்பேன், சுவைக்க செய்வேன் என்பதாக அல்லாஹ் சொன்னான். இன்னைக்கு அது உறுதியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஐரோப்பியாவுடைய கலாச்சாரம் எந்த அளவுக்கு சொன்னா, காபா போன்று டிசைன் வடிவமைக்கப்பட்டு ஒரு இடத்தில் அந்த மௌசிமுர் ரியாத் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு களியாட்ட நிகழ்ச்சியை நடத்தினார்கள் சென்ற போன வாரங்களில். அங்கே உலக அழகிகள் என்று சொல்லப்படக்கூடிய அரைகுறையில் நிர்வாண ஆடைகளை போட்டுக்கொண்டு மது விருந்து, காபாவை சுற்றி அந்த காபா டிசைன் போன்றே ஒரு வடிவமைத்து சுற்றி கண்ணாடிகள், அதில் எல்இடி டிவிகள் ஆடுவது அப்படியே தெரியும். காபாவை சுற்றி வரக்கூடிய இளம் பெண்கள் ரொம்ப மோசமாக அந்த நாட்டினுடைய அத்துணை மன்னர்களும் அரசாங்க தலைவர்களும் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு அதை ரசித்துக் கொண்டு சிரித்துக் கொண்டு அதை என்ஜாய் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். எதெல்லாம் ஹராமாக்கப்பட்ட அந்த சிறப்பிற்குரிய பூமியிலே இன்னைக்கு இது எல்லாம் ஹலாலாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை அவர்கள் வாழ்ந்து கொண்டு மட்டும் இருப்பதல்லாமல் அதை உலகம் முழுக்க அனைத்து மக்களும் கண்டனம் தெரிவிக்கிறார்கள். ஒரு ஈமான் உள்ளவர்கள், ஒரு ஈமானை நோக்கம் கொண்டவர்கள் இது போன்று செய்ய மாட்டார்கள். சிறப்பிற்குரிய பூமி அந்த பூமி மக்கா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பூமி, வஹி இறங்கிய பூமி அது. இன்னைக்கும் பல்லாயிரம் லட்சக்கணக்கான மக்கள் ஹஜ் செய்து கொண்டு வரக்கூடிய சிறப்பிற்குரிய அந்த காபா ஷரீஃப் இன்னைக்கு ஆக மோசமாக கேவலமாக வாயிலே சொல்ல முடியாத அளவுக்கு அங்கு தூரத்திலிருந்து பார்த்தால் காபத்துல்லாக்குள்ள உள்ள டான்ஸ் ஆடின மாதிரி தெரியும். அந்த மாதிரி ஒரு வடிவமைப்பு காபா போன்று எப்படி ஒரு கருப்பு திரையை போட்டு அதிலே ஜிகினாவிலே தங்கத்திலே ஆயத்தை எழுதியிருக்கிறார்களோ அது போன்று கண்ணாடி போன்று செய்து அதிலே உலக அழகில் எல்லாம் ஆடும் அரைகுறையாக ஆடை அணிந்து கொண்டு ஆடுகிறார்கள். அதை போன்று அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அரசாங்கம் மது மது விருந்து இதெல்லாம் நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். ரொம்ப மோசமாக அந்த நாட்டினுடைய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காண்பிப்பான். ஐரோப்பிய கலாச்சாரம் எப்போ அந்த நாட்டுக்கு மக்காவிற்கு வருகிறதோ, பொதுவாகவே குர்ஆன்ல வருது வலன் தரலா அன்கல் யகூத வலன் நசாரா ஹத்தா தத்தபிய மில்லத்தம். பொதுவாக யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்களுடைய மில்லத்தை பின்பற்ற வரைக்கும் விட விட மாட்டாங்க. யூத கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை நாம் அவர்களை பின்பற்றுகிற அளவுக்கு அவர்கள் உள்ளே நம்மை இழுத்துக் கொள்வார்கள் என்பதாக குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு அது போன்ற விஷயங்கள் தான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஒரு டான்ஸ் ஆடுறது, மது அருந்துவது, கூட்டா கூத்தாட்டம் ஆடுவது, இதெல்லாம் காபா போன்று வடிவமைக்கப்பட்டு டிசைன் அமைக்கப்பட்டு அதை சுற்றி சுற்றி வந்து விளையாடுவதும் அதை நடனம் ஆடுவதும் பாட்டு பாடுவதும் இப்படி மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலை அந்த நாட்டினுடைய அரசாங்கத்துடைய அனுமதியோடு நடக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேவலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு முன்பாக, ஷரியத்து வருவதற்கு முன்பாக காபா எப்படி தவாஃப் செய்தார்கள், அங்கே எப்படி அமல்கள்லாம் நடந்துச்சு குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். குர்ஆன்ல வமா கான ஸலாத்துஹும் இல்லா யதூஃபு பைத், அவர்கள் காபத்துல்லாவை தவாப் செய்வார்கள் தொழுகைக்காக வேண்டி, அமல் செய்வதற்காக வேண்டி. முக்காம் வ தஸ்தியா குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்னா, தஃசீர் தப்ரீல வருது, விசில் அடித்தவர்களாக கை தட்டியவர்களாக காபாவை தவாப் செய்து கொண்டிருப்பார்கள். இஸ்லாம் வருவதற்கு முன்பாக, ஷரியத் வருவதற்கு முன்பாக, ஸல்லல்லாஹு வருகைக்கு முன்பாக இது போன்ற தவாப்கள் எல்லாம் இருந்தது. இன்னைக்கு அதே மாதிரி அந்த நாட்டினுடைய அரசாங்கத்துடைய அனுமதியோடு இங்கு நடந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு கேவலத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. ஒரு பரக்கத்தான பூமியில் ஒரு பாரம்பரியமிக்க பண்பாடு மிக்க ஒழுக்கம் ஒழுக்கம் கற்பிக்கக்கூடிய இடத்திலிருந்து இது போன்ற அனாச்சாரங்கள், மேற்கத்திய கலாச்சாரங்கள், ஐரோப்பியாவுடைய அத்துணை ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் நடந்து கொண்டிருக்குன்னு சொன்னால் இது வேறு பாதையில் அந்த நாட்டினுடைய அரசாங்கம் சென்று கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில சொல்லி காண்பிப்பான், இன்னல் முழுக்க அரசாட்சியை நடத்துபவர்கள், ஆட்சி செய்பவர்கள் அல்லது நாட்டினுடைய அரசவை பொறுப்பில் இருப்பவர்கள், இதா தகலு அவர்கள் ஒரு ஊருக்குள் புகுந்தால், கரியத்தல் ஒரு ஊருக்குள் புகுந்தால் அஃசதுஹா அந்த ஊரை நாசப்படுத்துவார்கள். வஜஅல அஇஸ்ஸத அலா அஹ்லிஹா அதில்லத்தன், அங்குள்ள கண்ணியமானவர்களை எல்லாம் ஊரை மட்டும் நாசப்படுத்துறது இல்லை, அங்குள்ள கண்ணியமாக வசிக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களை எல்லாம் அவர்கள் இழிவுபடுத்துவார்கள். இதை தான் இன்னைக்கு சவுதி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த நாட்டினுடைய மன்னருக்கு இந்த ஆயத்து அப்படியே பொருந்தும். எதெல்லாம் அங்கே ஹராமாக்கப்பட்டதோ, எதெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் தடுத்திருக்கிறதோ அது அத்தனையும் அங்கே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமல்லாமல் சுற்றுலா போன்ற ஒரு நிகழ்ச்சி நடத்தி காபத்துல்லாவையும் அசிங்கப்படுத்தி இப்படி ஏராளமான வண்ண புணர்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக நல்லா யோசிக்கணும், காபா என்பது முதல் பள்ளிவாசல், அல்லாவை வணங்கக்கூடிய இடம், தவாப் செய்யக்கூடிய இடம், முஸ்லீம்கள் தங்கள் உயிரை விட நேசிக்கக்கூடிய முதல் பள்ளி அது. எந்த அளவுக்கு சொல்லப்படும் சொன்னா, ஒருவர் சிறுநீர் கழிக்கிற பொழுது அவர் கிபிலாவை முன்னோக்கவும் கூடாது பின்னோக்கவும் கூடாது என்பதாக இருக்கிறது. ஹதீஸில் காபாவுடைய மரியாதை குறித்து, அதற்கு நாம் செலுத்தக்கூடிய கண்ணியத்தை குறித்து நான் பேசுகிறேன். முன்னாடி காபத்துல்லா இருக்கிறது, எனவே சிறுநீர் கழிக்கிற பொழுது முன்னோக்க கூடாது. பின்னாடி காபாவுக்கு அது அப்படியே நேர் பின்னாடி பைத்துல் முகத்தஸ் இருக்கிறது. ரெண்டும் மிகப்பெரிய பள்ளிவாசல். ஆக அரமைனி ஷரீஃபைனி என்று சொல்லப்படக்கூடிய மஸ்ஜிதுன் நபவியும் மக்கா அறம் ஷரீஃப் இருக்கக்கூடிய சிறந்த பள்ளிவாசல் அந்த முதல் காபத்துல்லா. அந்த ஊரிலே இது போன்ற களியாட்டங்களும் நிகழ்ச்சிகளும் மோசமான செயல்களும் நடப்பது மிகப்பெரிய ஒரு அவமானத்தை தருகிறது. எந்த அளவுக்கு சொன்னா, ஒரு ரோட்ல நம்ம எச்சில் துப்புவது கூட, ரோட்டில் நாம் எச்சில் துப்புவது கூட, அது எந்த ஊரா இருக்கட்டும் எந்த கிராமமா இருக்கட்டும், அவன் கிபிலாவை நோக்கி எச்சில் துப்பக்கூடாது.
எந்த அளவுக்கு ஹதீஸ் இருக்குது, காபாவுடைய கண்ணியம், ஒரு பள்ளிவாசல் நாம் தரக்கூடிய சிறப்பு மரியாதை குறித்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கியாமத் நாளில் கிப்லாவை முன்னோக்கி யாரோ ஒரு எச்சி துப்பினால் அந்த மனிதர் கியாமத் ஜா யௌமல் கியாமதி ஐ நைனி, அவருக்கு நெத்தி நெத்திக்கு மத்தியிலே அவர் துப்பிய எச்சியோடு கியாமத் நாளில் வருவார் என்பதாக இருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இந்த அளவுக்கு ஒரு புனிதமான பூமிக்கு மரியாதை கொடுப்பது, கண்ணியம் கொடுப்பது, அதை நாம் உயிரை விட நேசிப்பது ஈமான்ல உள்ளது. ஒரு ஈமான் கொண்டவன் அதை செய்ய மாட்டான் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஒரு ஈமான் கொண்ட ஒரு அரசவை நடத்தக்கூடிய ஒரு மன்னரே இது போன்று பல சட்டத்திட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கிறார்கள் சொன்னால் எவ்வளவு பெரிய அநியாயம் அங்கு நடந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் யோசித்து பார்க்க கடமைப்பட வேண்டும். எனவே பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுடைய வணக்கஸ்தலம் மட்டுமல்ல, அது மிகப்பெரிய ஒரு அடையாள சின்னங்கள், மிகப்பெரிய ஒரு அடையாள சின்னங்கள். கியாமத் நாள் வரைக்கும் அது நிலைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். மக்கள் அமல் செய்வதற்காக வேண்டும். அது அவனுடைய கட்டுப்பாடில் இருக்கிறது, அவன் பொறுப்பில் இருக்கிறது, அவன் ஓனராக இருக்கிறான். எனவே அதற்கு நாம் தர வேண்டிய கண்ணியமும் மரியாதையும் புரிய வேண்டும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக நமக்கு சொல்லித்தராங்க. அது மட்டுமல்ல, அங்க நடந்த அந்த மௌசிமு ரியாத் என்று சொல்லப்படக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அந்த களியாட்ட நிகழ்ச்சியில் அரை நிர்வாணமாக மேலே ஒரு ஆடை கீழே ஒரு ஆடை என்று சொல்லப்படக்கூடிய உடல் உறுப்புகள் எல்லாம் தெரிகிற அளவுக்கு காபாவை சுற்றி நடனம் ஆடுகிறார். அது போன்று வடிவமைக்கப்பட்டு டிசைன் செய்யப்பட்டு சுற்றி நீங்கள் காபத்துல்லாக்கு போய் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதில் கருங்கல் தான் இருக்கும், ஸ்க்ரீன் தான் இருக்கும். இங்கே டிவி போல செட் பண்ணி ஸ்க்ரீன் செய்யப்பட்டு அவர்கள் ஆடுவது நேரடியாக பார்க்க முடியும், ஸ்க்ரீன்லையும் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு அநியாயமாக ஒரு மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை அந்த நாட்டினுடைய அரசாங்கம் செய்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு கேவலத்தை தருகிறது. மது ஒழிக்கப்பட்ட இடம் மக்கா அறம் ஷரீஃப், அறம் ஷரீஃப். அந்த இடத்துல நீங்க இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்ல கூட சர்வசாதாரணமாக மதுவை வாங்க முடியும் என்று அனுமதி கொடுத்திருக்கிறார். ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய ஆண் பார்ப்பதே தவறு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரு முறை பார்த்தால் போதும், மறுமுறை அவன் பார்ப்பதே தவறு என்பதாக இருக்கிறது. இன்னைக்கு எந்த ஆணும் எந்த பெண்ணும் எங்க வேணா எப்படி வேணா இருந்துக்கலாம். இது அந்த நாட்டினுடைய அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்குன்னு சொன்னா எவ்வளவு ஒரு மோசமான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது நீங்கள் யோசிக்க வேண்டும். அனைத்து தரப்பு உலமாக்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அங்கே உள்ள அறுபது அறுபது உலமாக்கள் அந்த நாட்டிலே வசிக்கக்கூடிய வகிக்கக்கூடிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள், சிறையில் இருக்கிறார்கள். மிகப்பெரிய எழுபது வயது எண்பது வயது கொண்ட அப்துல் ரஹ்மான் அரூஷி போன்ற மிகப்பெரிய இமாம்கள் எல்லாம் நீங்கள் செய்வது தவறு, இது ஐரோப்பிய கலாச்சாரமாக இருக்கிறது, இந்த நாட்டுக்கு இந்த இது போன்ற தவறான பாவமான காரியங்கள் நீங்கள் அதை நினைத்து கூட பார்க்கக்கூடாது, அதை அனுமதித்திருக்கிறீர்கள், அதை என்ஜாய் பண்ணி செய்திருக்கிறீர்கள் செய்திருக்கிறீர்கள், எனவே இதை நான் மறுக்கிறேன் என்பதாக சொன்னதாக அவரை இன்னைக்கு சிறையில் அடைத்திருக்கிறார்கள். பெரும் பெரும் உலமாக்கள் ஒரு ஐந்து ஆறு பேர் அங்கே உள்ள யூனிவர்சிட்டியில் வசிக்க கல்வியை நடத்தக்கூடிய மதரசா நடத்தக்கூடிய இமாம் அதை எதிர்த்தார்னால அவரையும் கொண்டு போய் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் கூட சேர்ந்து அதை அனுமதித்தால் பார்த்து கொண்டிருந்தால் அவருக்கு அது கூடும். அவர் இருக்கக்கூடிய கட்டிலே ஆட்சியிலே அவர் இருந்து கொண்டிருக்கிறார். யாராவது எதிர்த்தால் சத்தியத்தை சத்தியத்திற்காக போராடினால் அவர்களை சிறையிலே அடைத்து விடுவார்கள். மிகப்பெரிய ஷரியத் சட்டத்தை பேசக்கூடிய மக்காவில் இருக்கக்கூடிய இமாம் அவர் அதை எதிர்த்து போராடியதால் பத்தாண்டு அவர் சிறையில் இருக்கலாம்னு சொல்லி இப்போ முப்பது ஆண்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறார். எந்த அளவுக்கு பேசக்கூடாதுன்னு சொன்னா அவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். சத்தியத்திற்காக போராடியதால் அவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை இது. ஏன்னா அங்க செய்யப்பட்ட காரியம் மிக மோசமான காரியம். இந்த இரண்டு மூன்று வாரங்கள் ஒரு புனிதமான பூமியில் இது போன்ற களியாட்டங்கள் எல்லாம் நடத்தப்படுகிறது, அனுமதிக்கப்படுறது சொன்னா மிகப்பெரிய ஒரு மன வேதனை நமக்கு வருகிறது. ஏன்னா அந்த இடத்திலிருந்து இஸ்லாம் பரவி வந்தது. பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி வந்தது. முதல் கிபிலா, முதல் பள்ளிவாசல், மது ஒழிக்கப்பட்ட இடம், சஹாபாக்கள் உருவான இடம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மறைந்த இடம், இப்படி ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், பரக்கத் செய்யப்பட்ட பூமி அது. யார் உள்ளே போனாலும் அவர் அச்சமற்றவராக எந்த பயமும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பார் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான்னு சொன்னா, அப்பேற்பட்ட பூமியில் இது போன்ற அநியாயங்களும் அக்கிரமங்களும் நடந்து கொண்டிருப்பது எல்லாரும் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சத்தியத்தை எதிர்த்து நாம் போராடவில்லை என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் ஹதீஸை சொல்றாங்க, அவர் ஊமை ஷைத்தான் என்பதாக இருக்கிறது. எல்லா உலமாக்களும் மிகப்பெரிய சமூக பிரவர்கள் எல்லாம் இதை எதிர்த்து கண்டனங்கள் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இனி வரக்கூடிய காலங்களிலாவது இது மாறுமா, மாற வேண்டும் என்பதை கண்டனங்கள் மூலமாக தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அங்கே கண்டனங்கள் தெரிவித்த உலமாக்களை சிறையில் அடைத்திருக்கிறார்கள், யாரும் வாயை திறக்கக்கூடாது என்பதாக. எனவே இவ்வளவு பெரிய மோசமான விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது.
அந்த மன்னர், அந்த சவுதி அரசாங்கத்தினுடைய மன்னர் அடிக்கடி பேட்டிகளிலே சொல்லுவார், செய்திகள் ஜசீரா போன்ற அரபு பத்திர செய்தித்தாள்கள் எல்லாம் வந்திருக்கிறது. என்ன சொல்றாருன்னா, நான் இங்கே முப்பது வருஷம் வாழ்ந்தேன்னா நான் என்ஜாய்மெண்ட்டாக வாழணும், நிம்மதியாக வாழணும், எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் என்பதாக அடிக்கடி அவர் கொடுக்கக்கூடிய பேட்டிகள் பார்க்கிறோம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அது சரியத்திற்கு மாற்றமாக, அல்லாஹ் ரசூல் சொன்னதுக்கு மாற்றமாக பாவமான காரியங்கள் செய்வதை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள் சொன்னால் இது எதை நோக்கி பயணம் போய் கொண்டிருக்கிறது என்பது தெரியவில்லை. இதை எப்படி சொல்லுவது என்றும் தெரியவில்லை. அந்த அளவுக்கு மோசமான விஷயங்கள் மக்கா போன்ற அந்த சவுதி அரசாங்கத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஃபிரௌன் போன்றவன் தன்னை ரப்பு என்று பெருமை எடுத்துக் கொண்டான், மாறுதட்டி கொண்டான், ஆண் பிள்ளைகள் எல்லாம் கொன்று குவித்தான், அரசாங்கத்தை நடத்தினான், நான் தான் பெரிய இறைவன் என்று சொன்னான். ஆனால் தன்னுடைய கட்டின மனைவி இடத்தில் தோற்று போனான். அவர்கள் ஈமான் கொண்டவர்கள். நீ யார்கிட்ட வேணா எப்படி வேணா சொல்லிக்கோ, என்னை பொறுத்தவரை நீ சாதாரண மனிதன் தான், நீ இறைவன் இல்லை என்பதாக அந்த பெண் சொன்னதை ஆச்சரியமாக அல்லாஹ் சொல்லுவான், திருமறையில இருக்கிறது. அது போன்று இன்னைக்கு சவுதி அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மன்னர், அவருடைய மனைவி, நீ இது போன்ற மார்க்கத்தில் அனுமதிக்காத விஷயங்கள் எல்லாம் அனுமதித்து நீங்களும் கேலி கூத்தாட்டம், மது போன்ற விஷயங்கள் ஈடுபடுவதால் எனக்கு தலாக்கு வேண்டும். நான்கு பிள்ளைகளோடு சவுதி அரசாங்கத்தினுடைய அவருடைய மனைவி தலாக் கொடு, இனிமேல் ஓ கூட தான் என்னால் வாழ முடியாது என்று சொன்ன செய்திகள் எல்லாம் அரபு போன்ற பத்திரிகைகளிலே வந்ததை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சொல்ல வருகிற செய்தி, காபா என்பது புனிதமான பூமி, பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம். அதை வணங்குவதற்காக, அமல் செய்வதற்காக, மன நிம்மதியை பெறுவதற்கான ஒரு சிறப்பான ஒரு சொர்க்க பூங்கா பள்ளிவாசல். அதிலே எந்த விதமான அனாச்சாரங்களும் அல்லது அதிலே எந்த விதமான கெட்ட அசம்பாவிதமும் நடப்பாங்கள் நடக்காமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பள்ளிவாசலை இடிக்கிறார்கள், அங்கே கோயில்களை கொண்டு வர முயற்சிக்கிறார்கள், பெரும் பெரும் அநியாயங்கள் எல்லாம் நடந்து கொண்டு வருகிறது. மிகப்பெரிய முப்பத்தி ரெண்டு வருஷமாக நடக்கக்கூடியது பாபர் மசூதி போன்ற விஷயங்கள் எல்லாம், போராட்டங்கள் எல்லாம் இன்னும் நடந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு அவனே பாதுகாவலன், அவனே பொறுப்பாளன். எத்தகைய எத்தகைய அநியாயக்காரர்கள் வந்தாலும், அநீதம் செய்வர் வந்தாலும் அவர்களை அல்லாஹ் அழித்தே தீருவான். அந்த இடத்திலே மறுபடியும் பள்ளிவாசலை மீட்டெடுத்து கொடுப்பான் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. சுற்றி சுற்றி ஒவ்வொரு பள்ளிவாசல் பிரச்சனை கலக்கிக் கொண்டே இருக்கிறார்கள், பள்ளிவாசல்களை அபகரிக்க பார்க்கிறார்கள். வக்ஃபு போன்ற இஸ்லாமிய நில சொத்துக்களை அபகரிக்க பார்க்கிறார்கள். இன்னைக்குள்ள நாட்டினுடைய அரசாங்கமும் வேறு பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. சிறுபான்மையாக இருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்கள் மீண்டும் மீண்டும் கொட்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். எனவே நாம் தெளிவாக வேண்டும். இது போன்ற போராட்டங்கள் பங்கு கொண்டு நம்முடைய ஈமானிய உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும். இஸ்லாமிய கூட்டங்களை அதிகமாக காட்ட வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் வாழ்வதே இன்று மிகப்பெரிய ஒரு உலக போர் போன்று இருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஏதாவது ஒரு இடத்தில் தவறு நடந்தால் நீங்கள் அதை கையால் தடுங்கள், அல்லது நாவால் சொல்லி பாருங்கள், அல்லது உள்ளத்தால் வெறுங்கள். இது ஈமான்ல கடைசி படித்தரம் என்பதாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொன்னார்கள். எனவே அந்த காபா ஷரீஃப் போன்ற புனிதமான இல்லங்களில் மீண்டும் மீண்டும் நல்லவைகளை நடக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. அங்குள்ள என்னென்ன அனாச்சாரங்கள், என்னென்ன அநியாயங்கள் எல்லாம் நடக்கிறதோ மென்மேலும் ஹிதாயத்தை கொடுத்து அங்கே ஹராமாக்கப்பட்டவைகள் ஹராமாக்கப்பட்டவையாக அல்லாஹ் ஆக்குவானாக. சவுதி அரசாங்கம் வேறு நிறம் மாறிக்கொண்டிருக்கிறது, வேறு பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து அவனுடைய இல்லத்தை நிலைநாட்டுவானாக. எல்லா மக்களுக்கும் ஹிதாயத்தை கொடுப்பானாக. எல்லா மக்களுக்கும் மன அமைதியை கொடுப்பானாக. உன்னுடைய இறை இல்லமான அனைத்து பள்ளிவாசலும் நீயே பாதுகாப்பாயாக. இடிக்கப்பட்ட பள்ளிவாசல் மீண்டும் கட்டப்பட்டு மன நிம்மதியாக மக்கள் வாழக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. யார் யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ, வன்மம் செய்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை தருவானாக என்கிற நல்ல துவாவோடு முடிப்போம். அல்லாஹ் கபூல் செய்து கொண்டா தருவானாக. எதை கேட்டோமோ, எதை புரிந்தோமோ வரும் நாட்கள் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் பள்ளிவாசலுடைய மாண்புகளை புரிந்து உணரக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன். வாகிர்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, மஸ்ஜிதே ரவுலான் மதரசா திண்டுக்கல்லிலே ஒரு பள்ளிவாசல் கட்டுமான பணிக்காக வேண்டி உலமாக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். திண்டுக்கல் மர்கஸிலிருந்து ஒரு நாலைந்து கிலோமீட்டர் உள்ள அங்குள்ள ஒரு முப்பது குடும்பங்கள் வசிக்கக்கூடிய மக்களுக்கு பள்ளிவாசல், கபர்ஸ்தான், மதரசா எதுவும் இல்லாததால், தூரமாக வருவதால் உலமாக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்திலே மஸ்ஜித் அமைத்து கொடுத்தால் சிறப்பாக இருக்கும், கபர்ஸ்தானும் அமைத்து கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் சொல்லி பெரும்பாடு பெரும்பாடுபட்டு வசூல் செய்து கொண்டு வருகிறார்கள். எனவே இது போன்ற மதரசாக்களுக்கு பள்ளிவாசல் கட்டுமான பணிக்கு தாராளமாக உதவி செய்யுங்கள். யார் ஒரு பள்ளிவாசலை உலகத்தில் கட்டுகிறார்களோ மறுமையில் அல்லாஹ் தஆலாவுக்கு சொர்க்க மாளிகையை கட்டித் தருகிறான் என்பதாக ஹதீஸ்ல எம்பெருமான் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். அந்த மக்கள் முப்பது குடும்பங்களும் வெகு தொலைவில் சென்று பள்ளிவாசல் போவதால் அந்த இடத்துல ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுத்தால் மக்களுக்கு தோதுவாக இருக்கும் சொல்லி உலமாக்கள் பெரும் பங்கு வகித்து இது போன்று வசூல் செய்து கட்டித்தர காத்து கொண்டிருக்கிறார்கள். மேலான உதவியை நாடி வந்திருக்கிறார்கள். ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு முசல்லாவுடைய விலை பதினைந்தாய் பதினைந்தாயிரம் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. தாராளமாக உங்களால் முடிந்த தொகைகளை அது போன்ற கிராம மக்கள் யார் யாரெல்லாம் அங்கே பள்ளிவாசல் கட்டு தொழுகிறார்களோ அந்த நன்மைகள் எல்லாம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து கொண்டே இருக்கும். கஷ்டப்படுகிறவர்களுக்கு பள்ளிவாசல் கட்டப்பட்டு கொண்டே இருக்கும். கியாமத் நாள் வரைக்கும் புது புது பள்ளிவாசல் வந்து கொண்டே இருக்கும். மஹல்லாவாசிகள் தொழுது கொண்டே இருப்பார்கள். அது அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம், அவருடைய குதிரத், அதை யாராலும் அழிக்க முடியாது. எனவே தாராளமாக இந்த பள்ளிவாசலுக்கு உங்களால் முடிந்த தொகைகளை கொடுத்து உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சின்ன துருவா தொழுது கொள்கிறோம்.